வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வஜிர அபேவர்த்தன விடுத்த அழைப்பு, தனியார் விருந்தகத்தில் அரசியல்வாதிகளின் ரகசிய சந்திப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பின்தொடரும் ஆபத்து, தற்கொலை தாக்குதல் நடத்தவும் தயார் நிலையில் மர்ம நபர். தமிழர் பகுதியில் அபிவிருத்தி என்ற பெயரில் தொடரும் அத்துமீறல்கள், போராட்டத்தில் குதித்த மக்கள். விரைவில் சிறை செல்ல உள்ள அர்ச்சுனா ராமநாதன் எச்சரிக்கும் இளங்குமரன் எம்பி. நெருக்கடிக்கு பின் இலங்கை பொருளாதாரத்தில் நம்பிக்கை மீள்கிறது, பாராட்டு தெரிவித்த சர்வதேச நாணய நிதியம். மஹிந்தவிற்கு ஏற்பட்ட உயிராபத்து, அச்சத்தில் ராஜபக்ஷ குடும்பத்தினர். அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு மத்தியில் இந்தியாவின் வர்த்தகத்தை பலப்படுத்த ரஷ்யா எடுத்துள்ள புதிய திட்டம். ICC ஆண்கள் T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி, இதுவரை தகுதி பெற்றுள்ள 17 அணிகள்.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
இனி தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பில் உள்ள தனியார் விருந்தகம் ஒன்றில் எதிர்க்கட்சி சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்களின் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சந்திப்பு கொழும்பிலுள்ள தனியார் விருந்தகம் ஒன்றில் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்த்தனவின் அழைப்பின் பேரில் 25க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL Peiris ஆகியோர் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து தங்கள் நிலைப்பாட்டை கூட்டத்தில் விளக்கியுள்ளனர். எதிர்க்கட்சியின் தலைமையில் கொழும்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவது குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. மேலும் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சிகள் இணைந்து எடுக்க வேண்டிய பல முக்கிய நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு முன்வைக்கப்பட்ட அனைத்து திட்டங்களுடனும் உடன்பட்டுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஆகியோரை கொலை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றும் நிலவுவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து விடுவிக்கும் சர்வதேச அமைப்பின் தலைவரான அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ரகசிய விசாரணைகள் நடைபெறுவதாகவும் விசாரணைகளை நடத்தும் அதிகாரிகளுடன் தான் நேரடி தொடர்பில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு பிரித்தானியாவில் இருந்து வழங்கிய கலந்துரையாடலிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால ஆகியோரை தற்கொலை தாக்குதல் அல்லது ஸ்னைப்பர் தாக்குதல்களில் கொலை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றும் நிலவுவதாக அவர் கூறியுள்ளார். குறித்த விசாரணை தகவல்களை பொதுவெளிக்கு தெரியப்படுத்த முடியாதுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால ஆகியோர் மக்கள் மத்தியில் பிரபலமாகியுள்ளதோடு அன்புக்கும் ஆளாகியுள்ளனர். ஆனால் போதைப்பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் அதில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளின் பெரும் அச்சுறுத்தலுக்கும் உட்படுத்தப்பட்டுள்ளனர். நேரடியாக குறிப்பிட முடியாவிட்டாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு 100க்கு 100% ஆபத்து நெருங்கிவிட்டது. அவரை படுகொலை செய்வதே அவர்களின் நோக்கமாகும். இன்னும் ஒரு வருடத்தில் இலங்கை சமூகம் மற்றும் பொருளாதாரத்தில் பாரிய மாற்றங்களுக்கு உள்ளாகப் போகிறது. அதை விரும்பாத சக்திகள் இவர்களை முடித்துவிடவே சிந்திப்பர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணங்களில் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது.
கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்துள்ளனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையினையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற தொனிப்பொருளிலேயே இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் இருந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கை மக்களின் நிலங்களை பறித்து அந்நிய நாடுகளுக்கு வழங்குவதா அபிவிருத்தி? இயற்கையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம். காற்றாலைக்காக பறவை இனங்களை அழிக்கலாமா? மயிலத்தமடு மாதவனையையும் தாரை வார்க்கும் நோக்கமா என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளையும் ஏந்தியவாறு இந்த போராட்டம் இடம்பெற்றது. அத்துடன் ஜனநாயக ரீதியாக மன்னாரில் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தி வருவோரை போலீசார் தாக்கியமை, அச்சுறுத்தியமை என்பன வடகிழக்கில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்களாகவே கருதுவதாகவும், ஆட்சிகள் மாறினாலும் அவர்களினால் முன்னெடுக்கப்படும் அடக்குமுறைகள் தொடர்வதாகவும் இங்கு தெரிவிக்கப்பட்டது. மன்னார் மட்டுமன்றி கிழக்கு மாகாணத்தில் திருக்கோவில், கதிரவெளி, குச்சவெளி, மூதூர் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் கனிய மணலகழ்வுகளும் மக்களுக்கு ஆபத்தானவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை திருகோணமலையில் முத்துநகர், சம்பூர் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் சூரிய மின்சக்தி திட்டங்களும் மக்களின் வாழ்வாதாரத்தினையும் விவசாயத்தினையும் அளிக்கும் திட்டங்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான தேவையற்ற திட்டங்களை நிறுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இதன்போது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் விரைவில் சிறை செல்ல நேரிடும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு சில நாட்களுக்கு முன்பு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இங்கே சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு ஆளும் கட்சியே துணை போவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கிற்கு நேற்று விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அனைத்து பகுதிகளிலும் இடம்பெறும் சட்டவிரோத தொழில்களை எவ்வாறு நிறுத்துவது என்பது எங்களுக்கு தெரியும். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் நட்பு ரீதியாக என்னுடன் பல விடயங்களை பகிர்ந்து கொண்டார். அதில் முக்கியமாக அவர் தெரிவித்த விடயம் என்னவென்றால், யூடியூபர்ஸ் என்னை வைத்து பணம் சம்பாதிக்கிறார்கள். அதனால் என்னை வைத்து பணம் சம்பாதிக்க நான் எவரையும் அனுமதிக்க மாட்டேன். ஆகவே நானே யூடியூப் செய்து நான் நல்ல வருமானத்தை பெற்றுக்கொள்கிறேன். ஆகவே அர்ச்சுனா ராமநாதனின் இலக்கு பணம் சம்பாதிப்பது. இன்று பல கோடி புலம்பெயர் மக்களை ஏமாற்றி அவர் பணம் சம்பாதித்துள்ளார். ஆனால் இப்போது பணம் கொடுத்த புலம்பெயர் தேச மக்களும் கொடுக்காத மக்களும் அர்ச்சுனாவை பற்றி உணர்ந்து விட்டார்கள். அதனால் அவர்களுடைய தொடர்பு இல்லாததால் அர்ச்சுனா நாமலை வைத்து ஐஸ்லாந்து ஜனாதிபதி நாமலின் தலைமையின் கீழ் சுகாதார அமைச்சராக இருந்து கொண்டு எவ்வாறு பணம் சம்பாதிப்பது என்று கற்பனை காணுகிறார். ஆகவே அர்ச்சுனா ராமநாதனும் விரைவில் சிறை செல்ல நேரிடும். வெளிநாட்டு வாழ் உறவுகளிடம் அவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களையே கேவலப்படுத்தும் ஒருவர்தான் அர்ச்சுனா ராமநாதன். புலம்பெயர் உறவுகள் தங்களுடைய தாய்நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ஏதோ ஒரு நம்பிக்கையில் அர்ச்சுனாவிற்கு பெருந்தொகையான பணத்தை வழங்கினார்கள். அந்த நேரம் வேலை கிடைத்தால் போதும் என்று இருந்தோம். ஆனால் தற்போது சந்தோஷமாக இருப்பதாக தன்னிடம் அர்ச்சுனா எம்பி கூறினார். அவருக்கு இங்கு கட்சி காரியாலயம் என்று ஒன்றும் இல்லை. நாமலின் வீட்டில் இருப்பதாக நான் உணர்கிறேன். இவ்வாறு ஊழலில் ஈடுபட்ட அர்ச்சுனாவிற்கு வடமாகாண மக்கள் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்றும் இளங்குமரன் எம்பி தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
நெருக்கடிக்கு பின்னராக வலுவான மீட்சியையும் மேம்பட்ட நிதி ஆரோக்கியத்தையும் இலங்கை குறிப்பதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் ஐந்தாவது மதிப்பாய்வை சர்வதேச நாணய நிதிய குழு தற்போது நடத்தி வருகிறது. முன்னதாக 2025 ஜூலை 1ஆம் தேதியன்று சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு தமது நான்காவது மதிப்பாய்வை முடித்த நிலையில் இலங்கைக்கு $350 மில்லியன் கிடைத்தன. இதன் அடிப்படையில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் நிதி உதவியாக 1.74 பில்லியன் டாலரை வழங்கியுள்ளது. சர்வதேச நாணய நிதிய கணிப்பின்படி இலங்கைக்கான பொருளாதாரம் நம்பிக்கைக்குரியதாக மாற்றமடைந்துள்ளது. பணவீக்கமும் தணிந்துள்ளது. அத்துடன் அரச வருமானமும் கணிசமாக மேம்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கையின் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வழங்கப்பட்ட 2 வாகனங்களில் ஒன்று இன்று அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என அக்கட்சியினர் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்டுள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பிலுள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்தில் குடியேறியுள்ளார். இந்த சட்டத்திற்கமைய ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட போக்குவரத்து வசதிகளும் திரும்ப பெறப்படும். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வழங்கப்பட்ட வாகனங்களும் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. குண்டு துளைக்காத கார் மற்றும் டொயோட்டோ லேண்டர் ரோவர் 2015ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வழங்கப்பட்டன. குண்டு துளைக்காத கார் பழுது பார்ப்பதற்காக பல மாதங்களாக மாத்தறையில் வாகனம் பழுது பார்க்கும் இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பழுது பார்ப்பு பணி இன்னும் முடிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வாகனத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகத்திற்கு மஹிந்த தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. லேண்ட் ரோவர் நேற்று தங்காலையிலிருந்து கொழும்புக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் இன்று அரசாங்கத்திடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டு வாகனங்களும் இல்லாத நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரிகள் பயணிக்க வாகனங்கள் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. குண்டு துளைக்காத வாகனம் இல்லாததால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறித்த அச்சநிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் போக்குவரத்துக்காக இரண்டு ஓட்டுநர்கள் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருந்தனர். இந்த இரண்டு நியமனங்களும் நேற்று முன்தினம் முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்தை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார்.
இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள கடுமையான வரி விதிப்பு நடவடிக்கைகளால் ஏற்படும் இழப்புகளை ஈடுகட்டவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் நகரொன்றில் நடைபெற்ற சர்வதேச வோல்டாய் கருத்தரங்கில் உரையாற்றிய ரஷ்ய ஜனாதிபதி புடின் இந்தியாவுடனான உறவு மற்றும் வர்த்தகம் குறித்து முக்கிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், ரஷ்யாவிடம் இருந்து மசகு எண்ணெய் இறக்குமதி செய்வதால் இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள 50% வரி விதிப்பு நடவடிக்கைகளால் இந்தியா எதிர்கொள்ளும் இழப்புகள் ரஷ்யாவுடனான மசகு எண்ணெய் இறக்குமதி மூலம் சமன் செய்யப்படும். இதன் மூலம் ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக இந்தியா தனது கௌரவத்தை பெறும். மேலும் வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை நீக்கும் நோக்கில் இந்தியாவிடமிருந்து அதிக அளவில் விவசாய பொருட்கள் மற்றும் மருந்துகளை வாங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். இதற்கான வழிமுறைகள் குறித்து சிந்திக்குமாறு ரஷ்ய அரசு துறைகளுக்கு நான் அறிவுறுத்தியுள்ளேன். ரஷ்யாவிற்கு இந்தியாவுடன் எந்த பிரச்சனையோ அல்லது பதற்றங்களோ ஒருபோதும் இருந்ததில்லை. இரு நாடுகளும் எப்போதும் தங்கள் உணர்திறன்களை கருத்தில் கொண்டு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. சோவியத் யூனியன் காலத்தில் இருந்து இந்தியா தனது சுதந்திரத்திற்காக போராடிய காலத்தில் இருந்து ரஷ்யா இந்தியா உறவில் எப்போதும் ஒரு சிறப்பு தன்மை இருந்து வருகிறது. இந்தியா அதை மறக்கவில்லை என்பதை நாங்கள் பாராட்டுகிறோம். எனது நண்பர் மோடியுடனான பேச்சுவார்த்தைகள் எனக்கு மிகவும் நம்பிக்கை அளிக்கின்றன. மோடி சமநிலையான தேசிய சிந்தனை உடைய தலைவர். பல்வேறு முக்கிய பிரச்சினைகளில் இந்தியா ரஷ்யா இடையே பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்து எங்கள் நிலைப்பாடுகளை கவனமாக கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். நமது வெளியுறவு அமைச்சகங்கள் மிகவும் நெருக்கமாக இணைந்து செயல்படுகின்றன. அதே சமயம் ரஷ்யா இந்தியா இடையே பொருளாதார ஒத்துழைப்பில் உள்ள குறிப்பிட்ட சில பிரச்சினைகளை தீர்க்க வேண்டிய அவசியமும் உள்ளது என கூறியுள்ளார். இந்த அறிவிப்பு அமெரிக்காவின் வரி விதிப்பு அழுத்தங்களுக்கு மத்தியில் இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியிலான ஆதரவை வழங்குவதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையேயான நீண்டகால நட்புறவை உறுதிப்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது.
இந்தியா மற்றும் இலங்கையில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ICC ஆண் T20 உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கு தற்போது 17 அணிகள் தகுதி பெற்றுள்ளன.
ஆப்பிரிக்க தகுதிச் சுற்றின் மூலம் சிம்பாப்வே மற்றும் நமீபியா அணிகள் தகுதி பெற்றுள்ளன. இந்த தொடருக்கு மொத்தம் 20 அணிகள் பங்கேற்க உள்ளன. தற்போது வரை மொத்தம் 17 அணிகள் தகுதி பெற்றுள்ளன. மீதமுள்ள இடங்களுக்கான தகுதிச் சுற்றுகள் விரைவில் முடிவடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கு வெவ்வேறு பிரிவுகளின் கீழ் பல அணிகள் தகுதி பெற்றுள்ளன. அந்த வகையில் போட்டியை நடத்தும் நாடுகளின் அடிப்படையில் இந்தியா, இலங்கை ஆகியன தகுதி பெற்றுள்ளன. 2024ஆம் ஆண்டு T20 உலகக்கிண்ண சூப்பர் 8 அணிகளின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகள் தகுதி பெற்றுள்ளன. ICC T20 அணிகளின் தரவரிசை மூலம் அயர்லாந்து, நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் ஆகிய அணிகள் தகுதி பெற்றுள்ளன. இதேவேளை பிராந்திய தகுதிச் சுற்றுகள் மூலம் Canada, Italy, Netherlands, Namibia, Zimbabwe ஆகிய அணிகள் தகுதி பெற்றுள்ளன. இந்நிலையில் மீதமுள்ள 3 இடங்கள் கிழக்கு ஆசிய பசிபிக் பிராந்திய தகுதிச் சுற்றின் முடிவில் பூரணப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.